ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு மகர ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகின்றது, ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான திருப்பங்களை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் என உங்கள் ஜாதகத்தை கணித்துவிட்டு சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். மகர ராசியினருக்கு இந்த மாதத்தின் சில காலங்கள் சாதகமானதாக இருக்கும். வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் ஒருவராகிய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ராசி அதிபதி இரண்டாம் வீட்டிலும் வக்ர நிலையிலும் இருப்பதால் உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வது இது சரியான காலமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் சுக்கிரன் எட்டாவது வீட்டில் இருப்பதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்க முடியும். எனவே இது குறித்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆகஸ்ட் மாதமானது மகர ராசி மாணவர்களுக்கு மிகவும் சாதகமான நேரமாக இருக்கும் மற்றும் அவர்கள் உங்களின் பணி திறனை கொண்டு அவர்களின் திறனை ஆய்வு செய்யலாம். சொந்தங்கள் கடின உழைப்பில் தயங்காமல் வெற்றி காண சரியான முயற்சிகளை தொடர வேண்டும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் நடுநிலையாகவே இருக்கும். நீங்கள் சரியான புரிதலை கொண்டிருப்பீர்கள். சில சந்தர்ப்பங்களில் கோபம் உறவுகளுக்கு தீங்கை விளைவிக்கும். எனவே கவனமாக பேசுங்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் அன்பான வார்த்தைகளின் ஓட்டத்தை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். இது உறவை நிலையானதாக வைத்திருக்கும் மற்றும் திருமண தம்பதிகளுக்கு இந்த மாதம் நடுத்தரமாகவே இருக்கும். மாதத்தின் முதல் பாதி பலவீனமாக இருக்கும். எனவே இது குறித்து கவனமாக இருக்கவும். மாதத்தின் முற்பகுதியில் சூரியன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் எந்த விதமான சச்சரவுகளும் அதிகரிக்காது. ஈகோ மோதல்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மாதத்தின் பிற்பகுதி ஜாதகக்காரர்களுக்கு சாதகமானதாக இருக்கும். தொழில் வாய்ப்புகளை பொறுத்தவரை வேலை சுய விவரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் மற்றும் மாதத்தின் கடைசி வாரத்தில் அது மேம்படும் மற்றும் நிதி நிலைமைகளில் முன்னேற்றம் இருக்கும். மாத பிற்பாதியில் உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வணிக உலகில் மக்கள் அரசாங்க துறையால் ஆதாயம் அடைவார்கள் மற்றும் அரசாங்க துறையுடன் ஜாதகக்காரர்களின் கூட்டுறவு வணிக வெற்றியை ஏற்படுத்தும். கருத்தில் பிடிவாதத்தை தவிர்க்கவும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியான வாய்ப்புகள் உள்ளன. நல்ல நிதி வெற்றிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் செலவுகளுக்கான வாய்ப்புகளும் அதிகம் உள்ளன. ஆனால் நல்ல நிதி வருமானம் உங்கள் கவலைகளிலிருந்து விலக்கி வேலைகளை சீராக நடைபெற உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
மகர ராசிக்காரர்களே, உங்கள் வளர்ச்சியின் மூலம் சுய திருப்தி அடைய முடியும். புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள் உங்கள் தொழில் மற்றும் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். கடன்கள், சட்டம் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் போன்ற சிரமங்களில் இருந்து விடுபட்டு மனநிறைவை பெற முடியும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் நீங்கள் பெரிய வருமானத்தை பெற முடியும். எனவே பெரிய வளர்ச்சியை பெற உங்கள் எல்லா முயற்சிகளையும் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. உங்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் சிறு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சரியான தொடர்பு மூலம் அனைவருடனும் சுமூகமான உறவை நீங்கள் பேண முடியும். இருப்பினும் திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் மனக்கவலைகளை தரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. எனவே உங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற வாக்குவாதங்களை தவிர்த்து வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்ல பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் பெரிய இழப்புகள் மற்றும் சிரமங்களை தவிர்க்க வணிகத்தில் கூட்டாண்மை நடவடிக்கைகளில் இருந்து விலகி இருக்க பரிந்துரைக்கப்படுகிறது. இது உங்கள் காதல் உறவுகளுக்கு ஆதரவான மாதமாக இருக்கும். உங்கள் காதல் உறவுக்கு குடும்பத்தில் உள்ள தாய் மற்றும் தாய் வயதான உறுப்பினர்களின் ஆதரவை பெற முடியும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு தங்கள் இலக்குகளை அடைவார்கள். அது திருப்தியை அளிக்கும். இருப்பினும் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் கல்வியில் மேம்பாடு அடைய தங்களின் அனைத்து நடவடிக்கைகளிலும் மிகுந்த அக்கறையுடன் இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் பாதக விளைவுகளை தவிர்க்கவும் உங்கள் வளர்ச்சிக்காகவும் கருப்பசாமியை வழிபடவும் சமூக சேவை பணிகளில் ஈடுபடவும் உங்களுக்கு மிகவும் நன்மையான பலன்கள் வந்து சேரும். ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் காதல் உறவுகளில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கடினமான சூழ்நிலைகளில் இருந்து உங்கள் அன்புக்குரியவர்களை காப்பாற்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களுடன் பாசமாக இருக்க வைக்கும். உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு அவர் செய்ய விருப்பம் இல்லாத சில வேலைகளை நீங்கள் வழங்கலாம். ஆனால் உங்கள் காதலுக்காக உங்கள் துணை நீங்கள் கொடுத்த அனைத்து பணிகளையும் தவிர்க்காமல் செய்யலாம். மேலும் உங்கள் செயல்பாடுகள் உங்கள் அன்புக்குரியவர்களை ஈர்க்கும் மற்றும் எப்போதும் உங்களை பற்றியே சிந்திக்க வைக்கும். குடும்பத்தில் உள்ள தாய் மற்றும் தாயின் வயதான உறுப்பினர்களின் ஆதரவை பெற முடியும். இது தைரியத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும். தனி நபர்கள் கோவில் திருவிழாக்கள் மற்றும் குடும்ப விழாக்கள் மற்றும் பெரிய கொண்டாட்டங்களில் தங்கள் துணையை கண்டுபிடித்து காதல் உறவுகளில் விழுவார்கள். இருப்பினும் உங்கள் அன்புக்குரியவர்களின் தந்தை உங்கள் காதல் உறவை சந்திக்கலாம் மற்றும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய சிக்கல்களையும் அது ஏற்படுத்தலாம். எனவே காதல் உறவுகள் மூலம் ஏற்படும் சிரமங்களை தவிர்க்க அதிக கவனமுடன் இருக்க வேண்டும். சமூகத்தில் அவமரியாதையை தவிர்க்க மற்றவர்களின் குடும்ப பிரச்சனைகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். லட்சுமி தேவியை வழிபடுவது காதல் உறவுகளின் மூலம் மகிழ்ச்சியை பெற உதவும்.
மகர ராசிக்காரர்களின் நிதி நிலையானது ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இருப்பினும் உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்துவதில் தாமதங்கள் மற்றும் சிரமங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆனால் அது உங்கள் நிதி வளர்ச்சியை தடுக்காது. தொழிலில் நீங்கள் பின்பற்றும் விதிகள் காரணமாக வருமானம் மற்றும் லாபத்தை பெறுவதில் தாமதம் ஏற்படலாம். எனவே அதனை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் நிதி வளர்ச்சிக்காக அனைவருடனும் அனுசரித்து செல்லவும். உங்களின் நிதி வளர்ச்சியின் மூலம் உங்களின் நீண்டகால ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். உங்கள் நிதி வளர்ச்சிக்காக ஒரே ஒரு செயலை பலமுறை செய்ய வாய்ப்புகள் உள்ளன. தாமதங்கள் மற்றும் சிரமங்களை எதிர்கொண்ட பிறகு முன்னேற்றம் சாத்தியமாகும். உங்கள் வருமானத்தை மற்ற குடும்பத்திற்காக செலவழிக்க வாய்ப்புகள் உள்ளன. இதனால் நிதி இழப்புகள் ஏற்படலாம். எனவே உங்கள் சேமிப்பை மேம்படுத்த மற்றவர்களுடன் வரம்புகள் மற்றும் தூரத்தை பராமரிக்க வேண்டும். குழந்தைகளுக்கான செலவுகள் உங்கள் சேமிப்பை குறைக்க வாய்ப்பு உள்ளன. திடீர் நிதி இழப்புகளை தவிர்க்க சொந்த ஊர் தொடர்பான செயல்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மற்றும் உடல் ஊனமுற்ற நபர்களை ஆதரிப்பது நிதி வளர்ச்சியில் ஏற்படும் தாமதங்களையும் சிரமங்களையும் குறைக்கும். எனினும் மகர ராசிக்காரர்களே, உங்கள் நிதி நிலையை மேம்படுத்த சனி பூஜையை மேற்கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மகர ராசிக்காரர்களின் ஆரோக்கியமானது இந்த மாதத்தில் நீங்கள் தோள்பட்டை, கால் மற்றும் அடிவயிறு தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் பெறலாம். எனவே பூரண குணமடைய இந்த பகுதிகளில் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் சிகிச்சைக்கு கூட செல்லலாம். இருப்பினும் குடல் மற்றும் அந்தரங்க பாகங்களில் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க மருத்துவரின் அறிவுறுத்தல்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அவ்வப்போது பரிசோதனைகள் செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலில் காணப்படும் பிரச்சனைகள் காரணமாக மனக்கவலைகள் அதிகரிக்கலாம். எனவே மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் உங்கள் ஆரோக்கியத்தை பேணவும் தொடர்ந்து தியானம் செய்யவும் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடவும் உங்களை பரிந்துரைக்கப்படுகிறது.
என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தின் பலன்களை முழுமையாக தெரிந்து கொண்டு பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் உங்களின் நல்ல பலன்களை முழுமையாக பெற்று தீமையான பலன்களில் இருந்து விலகி ஒரு நல்ல அமைதியான மனநிறைவான வாழ்வை நீங்கள் பெற்று விடுவீர்கள். நல்லதையே நினைத்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் எப்போதும் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.